இத பத்தியா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன்.
வணக்கம், welcome to T K S Ram. கடந்த ரெண்டு எபிசோடாக நம்ம பார்த்தது இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்திய கொரியா. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி எப்படி கொரியாவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து வியாபாரம் நடைபெற்றது, ஒரு தமிழ் வம்சாவளி இளவரசி எப்படி கொரியாவை சென்றடைந்தார், அங்கு கொரிய மன்னனை மணந்து எப்படி மூன்று மிகப்பெரிய குலங்களான கிம், ஹியோ, லீ இந்த மூன்று குலங்களையும் எப்படி இன்றைக்கும் கொரியாவில் அதனுடைய சந்ததியினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த ரெண்டு வீடியோவிலையும் நம்ம பார்த்தோம். தயவு செஞ்சு நீங்கள் பார்க்கலன்னா அதை போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போது இது மிக தெளிவாக புரியும். அடுத்து வரக்கூடிய சில எபிசோடுகளும் நம்ம கொரியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்படி இந்த Korea North Korea and South கொரியாவாக மாறியது, கிட்டத்தட்ட நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷங்கள் டைம் ட்ராவல் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிராவது வருஷத்துக்கு பிறகு நடந்த history யை இப்போ நம்ம மிக ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். North Korea மற்றும் south கொரியா இந்த ரெண்டு நாடுகளை பற்றியும் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். south கொரியா பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச ஒரு நாடு. மக்கள் எல்லாரும் தங்களோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழல் கொண்ட நாடு. ஆனால் நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி மனுஷன் தன்னோட அன்றாட வாழ்க்கையில் கூட வாழ முடியாத ஒரு கொடூரமான சர்வாதிகார ஆட்சிக்கு கீழே தான் அந்த நாட்டு மக்கள் இருந்துக்கிட்டு வர்றாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவில் போதுமான மின்சார வசதி கூட கிடையாது. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள்லாம் அங்கே தடை செய்யப்பட்டுள்ளது. அங்கே பொழுதுபோக்கு அம்சங்கள் அப்படின்னு எதுவுமே இல்லை. அந்த மக்கள் நினச்ச மாதிரி எந்த விதமான ஹேர் ஸ்டைல் கூட வச்சுக்க முடியாது, அவங்க நினச்ச உடைகளை கூட போட்டுக்க முடியாது. அந்த நாட்டு மக்கள் முக்கியமாக அந்த நாட்டை விட்டு வெளியவே போக முடியாது. சொல்லப்போனால் North Korea மக்களுக்கு தங்களோட நாட்டை தவிர மற்ற நாடுகளில் என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. இப்படி மக்களை அடிமைப்படுத்தி சர்வாதிகார ஆட்சி செய்து வரக்கூடிய நார்த் கொரியாவுக்கும் மக்களோட நலனை கருத்தில் கொண்டு முன்னேற்ற பாதையில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த சவுத் கொரியாவுக்கும் நடுவில் நிறைய மோதல்கள், பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் வருது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் ஒரு மோதல் ஏற்பட்டது. இது ரொம்ப சிரிப்பாக இருக்கும் இந்த மோதலை கேட்டிங்கன்னா. நீங்கள் நார்த் கொரியாவிலிருந்து நூற்றுக்கணக்கான பலூன்களை கொண்டு போய் சவுத் கொரியாவோட பார்டர் நகரங்கள்லையும் விவசாய நகரங்கள்லையும் தரையில் இறக்கிட்டாங்க. அந்த பலூன்களில் என்ன இருந்ததுன்னா, நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய குப்பைகள், பழைய துணிகள், கிழிஞ்சு போன காகிதங்கள், சிகரெட் துண்டு, மனித கழிவு, இந்த மாதிரியான கழிவு பொருட்களை எல்லாம் அந்த பலூன்கள் கட்டி சவுத் கொரியாவில் இறக்கிட்டாங்க.
இடைவெளியே இல்லாமல் குப்பைங்களை சுமந்தபடி நூற்றுக்கணக்கான பலூன்கள் சவுத் கொரியாவில் தரையிறங்குச்சு. இதனால் வானத்திலிருந்து எந்த நேரத்துலையும் எந்த பொருளும் வந்து விழலாம் அப்படின்னு கவனமாக இருங்கன்னு மக்களை எச்சரிச்சிருந்தது சவுத் கொரியா. நார்த் கொரியாவிலிருந்து குப்பைகளோடு பறந்து வந்துச்சு இல்லையா பலூன்கள், இது சவுத் கொரியாவோட விமான நிலையத்தில் கூட வந்து தரையிறங்குச்சாமா. இதனால் அந்த நாட்டோட விமான போக்குவரத்து கூட பெரிதளவில் பாதிக்கப்பட்டது. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக சவுத் கொரியா என்ன பண்ணுச்சு தெரியுமா? North Korea மீது அவங்களுக்கு ஒரு மனதளவில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த எல்லைக்கு பக்கத்தில் கொண்டு போய் இராணுவ வாகனம் வச்சுக்கிட்டு அந்த வாகனங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பெரிய பெரிய லவுட் ஸ்பீக்கரை நார்த் கொரியாவை பார்த்து வச்சு உலக புகழ்பெற்ற பிடிஎஸ் பாடல்கள், பலவேறு பாடல்களை எல்லாம் ப்ளே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வானிலை முன்னறிவிப்பு, நார்த் கொரியாவோட ஏவுகணை திட்டம், வெளிநாட்டோட வீடியோக்கள் மீதான நார்த் கொரியாவினுடைய தடைகள், இந்த மாதிரி நிறைய நியூஸு North Korea மக்களுக்கு தெரியாத நியூஸ் எல்லாம் ஒளிபரப்பு பண்ணாங்களாம். இதுக்கு North Korea ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நாம் ரெண்டு வீட்டுக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிற குப்பையை தூக்கி இந்த வீட்டில் போட்டுருவாங்க. பட் இது ஏன் சிரிப்பாக வருதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் இருந்த பகையை அவங்க குப்பையை கொட்டியும் சவுண்டாக ஸ்பீக்கரை வச்சும் தீர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. North Korea south கொரியா ரெண்டும் கொரியாங்கிற ஒரே நாடாக தான் இருந்தது. கொரியா அப்படிங்கிற நாடு எப்படி North Korea south Korea அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சது, மேலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. கொரியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் கோஜாங் அப்படிங்கிற மன்னர் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவர் தான் கொரியாவோட கடைசி மன்னர். இப்படி கொரியாவில் இவரோட ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற அதே டைமில் ரொம்ப வலிமையான நாடாக இருந்த ஜப்பான் கொரியாவை கைப்பற்றிடுச்சு. அதோட கொரியாவோட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இருந்த மன்னராட்சி முடிவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருஷம் கொரியா ஜப்பானோட கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இந்த நேரத்தில் கொரியா மக்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஒன்று இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் கூட ஜப்பானுடைய இராணுவம் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தாங்க. அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் ஒரு அடிமை மாதிரி நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டோட தாய்மொழியான கொரியா மொழியவே தடை பண்ணிட்டு ஜப்பானிய மொழியை தான் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய Education பாலிசியெல்லாம் நீக்கிட்டு ஜப்பானோட Education பாலிசி அங்கே புகுத்துனாங்க. இப்படி கொரியாவுக்கான எல்லா அடையாளத்தையும் அழிச்சுக்கிட்டு இருந்தது ஜப்பான். இந்த நிலையில் ஜப்பான் ரெண்டாம் உலகப் போரில் தோல்வியை சந்திச்சுது. இதனால ஜப்பான் கட்டுப்பாட்டில் இருந்த கொரியா முப்பத்தி எட்டாவது அட்சரேகை எல்லையாக கொண்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டது. கொரியாவோட தெற்கு பகுதி அமெரிக்காவோட கட்டுப்பாட்டிலையும் வடக்கு பகுதி சோவியத் யூனியனோட கட்டுப்பாட்டிலையும் வந்துருச்சு.
ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு பிறகு கொரியாவை சுதந்திர நாடாக ஆக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் சோவியத் யூனியனும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அமெரிக்கா சவுத் கொரியாவில் ஒரு தேர்தலை நடத்தி is young man அப்படிங்கிற தலைவராக சவுத் கொரியாவுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் சவுத் கொரியாவுக்கு ரிபப்ளிக் ஆஃப் south Korea அப்படின்னு பேர் வச்சாங்க. இதே மாதிரியே சோவியத் யூனியனும் நார்த் கொரியாவில் தேர்தலை நடத்தி கிம் இல் சுங் அப்படிங்கிறவரை தலைவராகவும் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த நார்த் கொரியாவுக்கு Democratic People's Republic of Korea அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் North Korea சோவியத் யூனியனின் உதவியோட சவுத் கொரியா மேலே படையெடுத்தாங்க. இதிலிருந்து North Korea south Korea ரெண்டுக்கும் நடுவிலான கொரியா போர் தொடங்குச்சு. North Korea சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. நார்த் கொரியாவோட கேபிஆர் இராணுவத்தில் இந்த திடீர் தாக்கத்தில் சவுத் கொரியாவோட படையினால் சமாளிக்க முடியல. இதனால் அப்போதைக்கு அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரூமன் ஐநா சபைக்கிட்ட முறையிட்டு உதவி கேட்டார். இதன் மூலமாக ஐநா சபை சவுத் கொரியாவுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய யூஎன் இராணுவ படையை சவுத் கொரியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. டக்ளஸ் மெக்கார்த்தர் தலைமையிலான அமெரிக்காவோட இராணுவ படையும் சேர்ந்து தான் நார்த் கொரியாவை எதிர்த்து சண்டை போட்டு சவுத் கொரியாவோட நிலங்களை மீண்டும் சவுத் கொரியாக்கிட்டே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியாவையும் முழுமையாக கைப்பற்றிடுச்சு. இப்படியே நார்த் கொரியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பகுதி வரைக்கும் யுஎன் இராணுவ படையே கைப்பற்றிடுச்சு. இப்படி சீனாவோட எல்லை பகுதி வரைக்கும் வந்ததுனால சீனா நார்த் கொரியாவுக்கு ஆதரவாக சவுத் கொரியாவை எதிர்த்து களத்தில் இறங்கிடுச்சு. மொத்தம் ரெண்டு லட்சம் போர் வீரர்களை சீனா இந்த போரில் ஈடுபடுத்துச்சு. மறுபடியும் சவுத் கொரியாவின் நிலங்கள்லாம் க கைப்பற்றப்பட்டது. அதுக்கு பிறகு அமெரிக்காவோட போர்ப்படை தளபதியான டக்ளஸ் ஆர்த்தர் சீனா மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்தணும், அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த போரில் நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அமெரிக்க அதிபரான ட்ரூமன் கிட்ட சொன்னார். ஆனால் இப்படி செஞ்சால் சீனாவோட நட்புறவில் இருக்கக்கூடிய சோவியத் யூனியன் முழு மூச்சோடு போருக்கு தயாராயிரும், இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுத்துரும் அப்படிங்கிறதுனால சீனா மேலே அணுகுண்டு போடுறதுக்கு அனுமதி அளிக்க அவர் மறுத்துட்டார். இதனால் மெக்கார்த்தரை இராணுவ தளபதி பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இப்போது நார்த் கொரியாவுக்கு ஆதரவாக சோவியத் யூனியன் அப்புறம் சீனா இது ரெண்டும் சவுத் கொரியாவுக்கு ஆதரவாக ஐநாவோட யூஎன் படையும் அமெரிக்காவும் இருந்தாங்க. ஆனால் இந்த போரில் வெற்றி அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்கல. தொடர்ந்து இருபது வருஷங்களாக நடந்த இந்த ஒரு மிகப்பெரிய வியட்நாம் போரில் கூட ரெண்டு லட்சம் பேர் தான் கொல்லப்பட்டாங்க. ஆனால் வெறும் மூணு வருஷம் கொரியா போரில் முப்பது லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தாங்க. இந்த போரில் ஈடுபட்ட நாடுகள் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சரிவை சந்திச்சன. இப்படி இந்த போரில் ஈடுபட்ட நாடுகளுக்கு அதிகப்படியான இழப்புகள் ஏற்பட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வருஷம் கொரியன் ஆர்மிசிக்கல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டுச்சு. இந்த ரெண்டு நாடுகளுக்குமான ஒப்பந்தம் ஒரு சமாதான ஒப்பந்தம் இல்லை, தற்காலிகமான போர் நிறுத்த ஒப்பந்தம் தான். இப்படி இந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இவங்களுக்கு இடையிலான போர் எப்போ வேணுமுன்னாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த இரு நாட்டு எல்லை பகுதிகளில் எப்பவுமே பதட்டமான சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டு வந்தது. இந்த போருக்கு அப்புறம் ரெண்டு நாடுகளும் வெவ்வேறு பாதையில் பயணிக்க ஆரம்பிச்சன. சவுத் கொரியா பொருளாதார ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சு இப்போது சவுத் கொரியா உலக அளவில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடாக இருந்துக்கிட்டு வருது. ஆனால் North Korea இராணுவ வலிமையை பலப்படுத்துறதுலையும் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுலையும் மட்டுமே கவனம் செலுத்திக்கிட்டு வந்தது. இப்போ வரைக்கும் இராணுவ ஆட்சியின் கீழே தான் North Korea இருந்துக்கிட்டு வருது. கிம் இல் சங்குக்கு பிறகு கிங் ஜான் இல் இருந்தார். அவருக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய Kim Jong Un அப்படிங்கிறவர் நார்த் கொரியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த கிம் குடும்பத்தினரினுடைய கொடூரமான சர்வாதிகார ஆட்சியினால் North Korea மக்கள் எந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் வருஷம் நார்த் கொரியாவோட கடற்படைக்கும் சவுத் கொரியாவோட கடற்படைக்கும் நேருக்கு நேர் மோதல் நடந்துச்சாம். இந்த ரெண்டு தரப்புலையும் அதிக உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு நடுவில் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ரெண்டாயிரம் வருஷம் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஒன்று நடந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது கொரியா போரில் பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் பேசிக்கிறதுக்காக ரெண்டு நாடுகளோட எல்லையில் ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அவங்க உருவாக்குனாங்க. சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் கைதிகளை எல்லாம் விடுதலை செஞ்சாங்க. இப்படி இவங்களுக்கு இடையிலான உறவு அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிறகு நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த உறவு நீண்ட நாள் நீடிக்கல. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் மறுபடியும் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில மோதல் நடந்தது. இந்த மோதல் ஏன் நடந்தது அப்படின்னா, North Korea அணு ஆயுதங்களை தயாரிச்சிட்டு இருந்தாங்க. இது சவுத் கொரியா அப்புறம் ஜப்பான் ரெண்டு நாட்டுக்குமே ரொம்ப அச்சுறுத்தலாக இருந்தது. இதனால் ஜப்பானிலும் தென்கொரியாவிலும் நார்த் கொரியாவோட வணிக தொடர்பை ரத்து செஞ்சிட்டாங்க. இதனால் இந்த மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் சவுத் கொரியாவில் குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்தது. இந்த குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கு வடகொரியா தன்னோட அணியை அனுப்பி வச்சாங்க. இந்த போட்டியில் சில தங்க பதக்கங்களையும் North Korea வெற்றி பெற்றாங்க. இதுக்கப்புறம் மீண்டும் ரெண்டு நாடும் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி நட்புறவாக இருந்தாங்க. அதன் பிறகு south Korea North கொரியாவின் தலைவர் கிம் ஜாங் உன்னை விமர்சனம் செஞ்சு North Korea எல்லைக்குள்ள பலூன்களை பறக்க விட்டாங்க. இதுக்கு நார்த் கொரியாவோட தலைவர் கடுமையான கண்டனம் தெரிவித்து சவுத் கொரியாவோட நாம் எல்லா கம்யூனிகேஷனையும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியையும் துண்டிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கொஞ்ச நாள் அமைதி பேச்சுவார்த்தை, நட்புறவு, அதன் பிறகு சில நாட்கள் மோதல், இப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாட்டில் ரெண்டு தலைமைகள் இருந்ததுனால மூணாவது நாட்டோட தலையீடு இருந்ததுனாலையும் தான் கொரியா அப்படிங்கிற ஒரே நாடு ரெண்டு நாடுகளாக பிரிஞ்சு இன்னைக்கு பகையாளி நாடுகளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். கமெண்ட்ஸில் போய் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.